Thalapathy Vijay அவர்கள் நடித்த கோட் திரைப்படத்தில் நம்ம captainvijayakanth அவர்கள் சீன் வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து ரிவ்யூ வந்து சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து vijayakanth அவர்களோட சீன் வீடியோ வந்து கிடையாது. எந்த ஒரு தேட்டர்லேயும் வந்து ஃபோட்டோ பிடிச்சதோ இல்லை வீடியோ பிடிச்சதோ எதையும் வந்து நான் அப்லோட் பண்ணல. என்னோட ஒரு சொந்த ரிவ்யூ வந்து சொல்கிறேன். அதுவும் ஃபுல்லாக வந்து சொல்லல, எதையும் வந்து ஸ்பாய்லரும் வந்து சொல்லல. ஜஸ்ட் vijayakanth captain அவர்கள் ஃபேன்ஸுக்காக ஸோ அவரோட சீன்ஸ், அந்த என்ட்ரி சீன்ஸ் மட்டும் எப்படி இருந்தது, எந்த அளவுக்கு வந்து ரசிகர்கள் வந்து கொண்டாடினாங்க அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கே கேப்டன் அவர்கள் மறைந்து விட்டார்கள். ஸோ இதில் வந்து ஏஐ மூலிமா வந்து நம்ம captainvijayakanth அவர்கள் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல், ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் கூட சொல்ல முடியாது, ஒரு கேமியோ அப்பியரன்ஸு. ஸோ ஒரு சின்ன ஒரு சிறப்பு தோற்றத்தில் நட்புக்காக vijayakanth அவர்களுக்கு ஒரு மரியாதை செலுத்துகிற விதமாக வந்து நடிக்க வச்சுருக்காங்க. ஏஐ மூலிமா வந்து அந்த கேரக்டர் வந்து நடிக்க வச்சுருக்காங்க. அதுவும் நம்ம captainvijayakanth அவர்களோட சீன் வந்து ஏதாவது வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுற மாதிரியோ இல்லை ஏதாவது ஒரு கருத்து சொல்கிற மாதிரிலாம் வந்து கிடையாது. நம்ம கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தில் நம்ம கேப்டன் அவர்கள் எப்படி இருந்தாரோ அந்த அளவுக்கு கம்பீரமான ஒரு சீன் வந்து வச்சுருக்காரு. ஸோ ஹேட்ஸ் ஆஃப் நம்ம வெங்கட் பிரபு அவர்களுக்கும், அதேமாரி மிக்க நன்றி நம்ம தளபதி விஜய் அவர்களுக்கும் இந்தமாரி ஒரு வேறு லெவல் சம்பவம் சீன் வச்சதுக்காக. அந்த சீன் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓடுற ரயிலில் வந்து நம்ம captainvijayakanth அவர்களோட தலையில் வந்து முகமூடி போட்டு கடத்திட்டு வருவாங்க ரவுடிங்க, அதாவது டெரரிஸ்ட் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ அவங்க வந்து நம்ம captainvijayakanth அவர்கள் தலையிலேருந்து அந்த முகமூடி எடுக்கும்போது captainvijayakanth அவர்களோட முகம் தெரிஞ்சதுக்கப்புறம் தியேட்டரே வந்து சும்மா அதிர்ந்தது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு விசில் சத்தம் வேறு லெவலில் வந்து ஸோ நல்லா வந்து கொண்டாடினாங்க. கேப்டன் ரசிகர்களும் சரி, அதேமாரி தளபதி விஜய் ரசிகர்களும் சரி, ஸோ அனைத்து தரப்பு குடும்ப ரசிகர்களும் சரி, ரொம்ப வந்து மகிழ்ச்சியானாங்க captainvijayakanth அவர்களும் அந்த ஏஐ முகத்தை பார்த்து. ஏன்னா வந்து இதுக்கு பிறகு நம்ம captainvijayakanth அவர்கள் முகத்தை வந்து பார்க்க முடியாது. ஸோ எதுலேயும் வந்து திரையில் வந்து காண முடியாது. வேணா வந்து அவங்களோட திரைப்படங்கள்லாம் வந்து ஸோ ரீ அதாவது நம்ம ரீ ரிலீஸ் பண்ணால் தான் வந்து பார்க்க முடியும். பட் இந்த ஏஐ மூலிமா கோட் திரைப்படத்தில் ஒரு நல்ல ஒரு சோலோ ஃபைட் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த ஃபைட்டை பற்றிலாம் சொல்ல விரும்பல. பட் அந்த என்ட்ரி சீன், அந்த முகத்தை எடுத்ததுக்கப்புறம் captainvijayakanth அவர்கள் முகத்தை பார்த்து ஸோ வேறு லெவல் வந்து கொண்டாண்டாங்க. ஸோ விஜயை விட, கிட்டத்தட்ட விஜயை விடன்னு சொல்ல, விஜய் அளவுக்கு வந்து ஸோ இவரோட என்ட்ரி சீனுக்கு வந்து அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சத்தம் வந்து ஸோ அந்த அளவுக்கு தேட்டரில் வந்து அதிர்ந்தது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். captainvijayakanth அவர் கூட அந்த என்ட்ரி சீனு சாதாரணமான என்ட்ரி சீன் கிடையாது.
அதுவும்
நம்ம கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தில் இளையராஜா அவர்கள் ஒரு தீம் மியூசிக் போட்டிருப்பார் பார்த்தீங்களா, அதே தீம் மியூசிக்கில் நம்ம captainvijayakanth அவர்களுக்கு என்ட்ரி சீனு. ஸோ இந்த தேட்டரே வந்து அதிர்ந்தது. அதேமாரி வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த டெரரிஸ்ட், அந்த வில்லன்களும் சரி, ஸோ முகத்தை எடுத்தானே கேப்டன் அப்படின்னு சொன்னாலே வந்து ஸோ வேறு லெவலில் வந்து இருந்துச்சு. செம்ம டெரர் சீனு. ஸோ அதேமாரி வந்து vijayakanth அவர்கள் முகத்தை எடுத்ததுக்கப்புறமா vijayakanth அவர்களுக்கு பின்னாடி we miss you captain அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. ஏன்னா வந்து கேப்டன் அவர்கள் வந்து மறைந்து விட்டதுக்காக அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துகிற விதமாக வந்து we miss miss you captain அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா captainvijayakanth அவர்களோட அந்த என்ட்ரிக்கு பிறகு வேறு லெவலில் சம்பவம் பண்ணுவார். ஸோ கேமியோ அப்பியரன்ஸ்னால் இந்த மாரி தான் பண்ணணும். ஸோ ஏன்னா வந்து கருத்து சொல்கிற மாதிரிலாம் கிடையாது, வேறு லெவலில் சம்பவம் பண்ணுற மாரி சும்மா வேறு லெவலில் வந்து ஃபைட் சீன். அதுவும் யங் கேப்டனு, சாதாரண அந்த வயசான கேப்டன் மாதிரிலாம் கிடையாது. கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தில் எப்படி பார்த்தீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் ஸோ அவரோட முகத்தை காமிச்சு வேறு லெவலில் வந்து ஸோ அவருக்கான ஒரு ஃபைட்டு ஃபைட்டு தான் வந்து அவரோட வந்து வேறு லெவல் பெஸ்ட்டு. ஸோ அதை வந்து சும்மா சம்பவம் பண்ணிருக்காரு கோட் திரைப்படத்தில் நம்ம இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள். ஸோ அதனாலேயே வந்து கண்டிப்பாக வந்து இந்த திரைப்படத்தோட படக்குழுவுக்கு மனமார்ந்த வந்து நன்றி வந்து சொல்லணும். கேப்டன் ரசிகர்களும் சரி, ஸோ அனைத்து தரப்பு ரசிகர்களும் சரி, அந்த அளவுக்கு வேறு லெவலில் ஏஐ மூலியமாக கேப்டன் அவர்களுக்கு நல்ல ஒரு மரியாதை வந்து செலுத்தியிருக்காங்க படக்குழு. அதே போல் இந்த கோட் திரைப்படத்தில் வந்து captainvijayakanth அவர்கள் ஸோ ஒரு நிமிஷம் வருவாரா, ரெண்டு நிமிஷம் வருவாரா, இல்லை நிறைய சீன்ஸ் வருவாரா, அதை மட்டும் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து முழுசாக வந்து ஸ்பாய்லர் பண்ணல. captainvijayakanth அவர் கூட அந்த ஒரு ஸோ உற்சாகத்துக்காக ஸோ கேப்டன் அவர்கள் எப்படி வருவார், ஸோ ஏன்னா வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோலாம் வந்து தியேட்டரில் வந்து குடும்ப குடும்பமாக வந்து பார்க்க முடியாது கேப்டன் ரசிகர்களால். ஏன்னா வந்து ஸோ அவங்களுக்கு நிறைய ஒரு ஆர்வம் இருக்கும் கேப்டன் அவர்களோட சீன்ஸ் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு. ஸோ அந்த ஒரு விதம் மட்டும் சொல்கிறதுக்காக மட்டும்தான் வந்து இந்த ரிவ்யூ. அதுவும் வந்து எந்த ஒரு ஃபோட்டோ வீடியோ வந்து கிடையாது. தியேட்டர்லேருந்து பிடிச்சி எந்த ஒரு தீங்கான செயலும் வந்து நம்ம வந்து பதிவில்லை. நம்ம யூடியூப்பில் நம்ம வீடியோவில் கேப்டன் அவர்கள் ரசிகர்கள் உற்சாகத்துக்காக தான் அவரோட ரிவ்யூ வந்து போட்டிருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.